வரக்கூடிய இந்த 2025வது வருஷம் Peyarchi ஆகக்கூடிய சனி எனக்கு என்னெல்லாம் பண்ண போறாரு? ஏதோ ஒரு மாசம் 2 மாசம் நல்லா இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு, மறுபடியும் குரு வக்ரத்துக்கு போயிட்டாரு. ஒரு 12 வருஷம் 15 வருஷம் வச்சு செஞ்சாலும் பரவாயில்ல, வச்சு வச்சு செஞ்சாங்க. இனிமே தான் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இனிமே எவன் வந்தாலும் நான் சமாளிப்பேன்டான்னு வடிவேல் சொல்ற மாதிரி நாங்க சமாளிக்க ரெடி தான், இருந்தாலும் ஏதாவது ஒன்னாவது நல்லது நடக்காதான்னு கேட்கலான்னு வந்திருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களே அப்படின்னு தான் சொல்லணும். 2025வது வருஷம் மாறக்கூடிய சனி என்னெல்லாம் பண்ண போறார் அப்படின்னா, கீர்த்தியை உண்டாக்க போகிறார், புகழை உண்டாக்க போகிறார், நட்பை அதிகரிக்க போகிறார். நிறைய பேருக்கு ஆன்ம ஞானம் அப்படின்றது அதிகரிக்க போகிறது. இன்ட்யூஷன் பவர் எக்ஸ்ட்ராடனரியா இருக்க போதோ. 5ஆம் இடம்ன்றதே குலதெய்வத்துடைய ஆகச்சிறந்த அருள். சனியே குலதெய்வம் தான். அவர் வந்து அந்த இடத்துல உட்காரனால கண்டிப்பா நிறைய பேருக்கு உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் அப்படின்றது வேற லெவல்ல உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுவும் எஸ்பெஷலி பெண்களாக இருந்த பட்சத்தில் உங்களுடைய பெண் வீட்டு உங்க அம்மா வீட்டு குலதெய்வம் உங்க பின்னாடி நின்று பேசுறதை நீங்க உணர்வீங்க. அது அப்படியே நடக்க போகுது. எனக்கு இப்ப அப்படிதான் ஃபீல் ஆகுது. நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்துடைய ஆகச்சிறந்த அருள் அப்படின்றது உங்களுக்கு கிடைப்பதை நீங்கள் கண்கூடாக உணரப் போகிறீர்கள்.